ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரு கண்ணாடி ரூமுக்குள்ளே, அதாவது சுற்றி கண்ணாடி, எதுவுமே இல்லை. மேலே பார்த்தா கண்ணாடி, கீழே பார்த்தா கண்ணாடி, சைடில் பார்த்தா கண்ணாடி, என்ன டோரில் பார்த்தாலும் கண்ணாடி. அப்போ கண்ணாடி கூட்டுக்குள்ளே ஒரு நாயை போடுறாங்க. ஒரு நாய் நடுவில் நிற்கி. இப்போ அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா, எதிரில் நிற்கக்கூடிய நாயை பார்த்தோன்னா குரைக்குது, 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 பயங்கரமாக குரைக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தாண்டினதுக்கப்புறம் டயர்ட் ஆகுது. திரும்ப எந்திரிச்சு பார்க்குது, தோ பாடுறா ஒரு நாய் நிற்கிது, குரைக்குது, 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 போய் நின்று குரைக்குது, அப்படியே தள்ளி நின்று குரைக்குது, பக்க சைடில் போய் நின்று குரைக்குது, மேலே பார்த்தா குரைக்குது. ஒரு நாள் தாண்டினதுக்கப்புறம் அந்த ரூமை திறந்து பார்க்குறாங்க, நாய் செத்து கிடக்கு. ஒரு நாய் தன்னுடைய இமேஜை பார்த்த உடனே குரைக்குது. இயல்பு தானே, அதுக்கு அது தன்னுடைய தானான்னு உள்ளது தெரியாது. ஆனால் ஒரு நாயை பார்த்து குரைக்குது. ஏதோ ஒரு நாயை பார்த்து குரைக்கிறதாக அது நினச்சி குரைக்குதுல்ல. அதே மாதிரி தான் நாம் ஒவ்வொரு மனிதனை பார்த்ததுக்கப்புறம் அவரை பற்றியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அவரை தெரியாமல் அவருடைய தோற்றத்தை பார்த்து, அவருடைய பேச்சை பார்த்து, அவருடைய செயல்பட பார்த்து உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போது உண்மையிலே நாம் அவரை பற்றி சொல்லலை, நம்மளுடைய மனநிலையை தான் நாம் சொல்கிறோம். நம்மளுடைய மனநிலையில் அவரை எப்படி பார்த்துருக்கோம்னு தான் சொல்கிறோம் தவிர உண்மையில் அவர் யாரும் நம்ம சொல்லலை. அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணி அடுத்தவங்களை நாம் இப்படி தான் நினச்சி சொல்லி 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 வாழ்க்கை தொலைந்துடும். இதை புரிந்தால் பிரம்மாண்டமாக வாழலாம்.